அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இஸ்லாத்துக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் என்றும் எதிரணியிலிருந்து அங்கம் வகித்தவர் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மக்காவின் எல்லா வகையிலும் சிறப்பு வாய்ந்த, அதே போன்று பல கலைகளை கற்றிருந்த, அதே போன்று வியாபாரத்துறை, கவிதை, பேச்சாற்றல், வீரம் இவைகளுக்கு பேர் போனவர்தான் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அன்று முஸ்லிம்களுக்கு எதிரான அணியில், இஸ்லாத்துக்கு எதிரான அணியில் அங்கம் வகித்து பத்ர் யுத்தத்தில் களம் கண்டவர், உஹது யுத்தத்தில் களம் கண்டவர், ஹந்தக் யுத்தத்தில் களம் கண்டார். ஹுதைபியா உடன்படிக்கை நடந்த அந்த காலப்பகுதியில் ஏறத்தாழ ஹிஜ்ரி ஆறாம் வருடம் இவர்கள் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியை கண்டு இதனுடைய போக்கு மிக சமீபத்திய காலத்தில் நாங்கள் இவர்களுக்கு கீழால் ஆகிவிடுவோம் என்று கணித்ததன் காரணமாக அதைவிட மேலானது ஹபஷா தேசத்துக்கு பயணித்து அங்கே மன்னன் நஜாஷிக்கு கீழ் இருப்பது என்று சொல்லி அவரும் இன்னும் சிலரையும் அழைத்து கொண்டு புறப்பட்டு சென்று விடுகிறார். ஆனால் அங்கே வைத்து மன்னன் நஜாஷியிடமே இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். அவரும் Khalid ibn Walid, Uthman ibn Talha ரலியல்லாஹு அன்ஹும் ஹிஜ்ரி எட்டாம் வருடம் மதீனாவை நோக்கி இஸ்லாத்தை ஏற்ற நிலைமையில் வந்து சேருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அப்பொழுது மக்கா அதனுடைய ஈரக்குலைகளை எங்களை நோக்கி வெளிப்படுத்தி இருக்கிறது, அதனுடைய ஈரக்குலைகள் வெளியேறிவிட்டன. மக்கா எனும் நகரம் ஒரு மனிதனாக கணிப்பிட கணிப்பிடப்பட்டால் அதில் முக்கியமான அவயவயங்கள், உறுப்புகள் வெளியேறி விடுவதென்பது மக்காவுடைய வெற்றி எங்களை அண்மித்து விட்டது என்பதை சூசகமாக சொல்லக்கூடிய விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. மகிழ்ச்சி பேரானந்தத்துடன் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவ்வாறு கூறினார்கள். அன்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நாள் முதல் அவர்கள் வஃபாத்தாகினது தன்னுடைய எண்பத்தி எட்டாவது வருடத்தில் மிக பிற்பட்ட காலத்தில் ஹிஜ்ரி நாற்பத்து மூன்று வரையில் அவர்கள் ஹயாத்தோடு இருந்தார்கள். அதுவரை காலமும் மிகப்பெரிய வெற்றி வாகை இஸ்லாத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்க அவர்களால் முடிந்தது. அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த காலப்பகுதியில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்தும் அவர்களை இராணுவ நடவடிக்கைகளுக்காக முன்னே அனுப்பினார்கள். அவர்கள் கலந்து கொண்ட சில யுத்தங்களின் பெயர்களை நான் பட்டியலிடுகின்றேன். அதாவது எதிரணியிலிருந்து இஸ்லாத்துக்கு எதிராக பத்ர், உஹத், ஹந்தக் போன்ற யுத்தங்களில் அங்கம் வகித்து பின்னர் முஸ்லிம்களோடு இணைந்து ஒரு முஸ்லிமாக தளபதியாக களமிறங்கி யர்மூக், சிஃபீன் போன்ற யுத்தங்கள் பிற்பட்ட காலத்தில், அதேபோன்று எகிப்து வெற்றி கொள்ளப்படுவதற்கு, ஷாம் வெற்றி கொள்ளப்படுவதற்கு மேற்குலகத்தை நோக்கிய நடை பயணத்தில் அவைகளின் வெற்றிக்கு பின்னால் இருந்த மிக முக்கியமான தளபதியாக அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கருதப்படுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் தாத்து சலாசில் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நடவடிக்கைக்காக அனுப்பி வைத்தார்கள். அதே போன்று ஃபத்ஹ் மக்காவின் பொழுதும் கலந்து கொண்டார்கள். மேலும் சிறு சிறு நடவடிக்கைகளுக்காக வேண்டி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் முன்னே அனுப்பினார்கள். அதே நேரத்தில் ஜக்காத் சேர்ப்பது சம்பந்தமாக மேலும் ச ஜக்காத், த தான தர்மங்கள் இவைகளை சேர்த்து அதை பொறுப்பாக பராமரித்து வருகின்ற நடவடிக்கையில் ஒமான் பகுதியினுடைய பொறுப்பாளராக நியமிக்கப்படுகிறார்கள். இப் அதற்கு பின்னாலும் அவர்கள் ஹிஜ்ரி நாற்பத்தி இரண்டாவது வருடம் தன்னுடைய எண்பத்தி எட்டாவது வயதில் வஃபாத்தாகும் வரையில் அரும்பெரும் பணிகளில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். தாஹியத்துல் அரப் என்று சொல்லி இவர்கள் சிறப்பு பெயர் கொண்டு அழைக்கப்பட்டார்கள். அரபுகளை திடுக்கிடச் செய்வர் செய்பவர் அல்லது அரபிகளின் திடுக்கிடச் செய்யக்கூடியவர் என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய அளவுக்கு சிறப்பு மிகுந்த ஒருவராக காணப்படுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் ஏறத்தாழ நாற்பது ஹதீஸுகளை இவர்கள் அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாறு விசாலமானது. அது பற்றிய தகவல்கள் ஏராளமாக உங்களுக்கு படிப்பதற்கும் வாசிப்பதற்கும் இருந்து கொண்டிருக்கின்றன. அதனுடைய பக்கங்களை புரட்டி படிக்கிற நேரத்தில், மேலும் அவர்கள் அறிவித்த ஒரு ஹதீஸை அறிந்து கொள்கின்ற நேரத்தில் அந்த ஹதீஸுக்கு மென்மேலும் பெருமதியை எங்களால் சேர்க்க முடியும். ஏனென்றால் வெறுமனே ஹதீஸ் அறிவிப்பாளர்களை நாங்கள் அந்த நேரத்தில் பேரை மொழிந்துவிட்டு மௌனித்து விடுகின்றோம். ஆனால் அந்த ஹதீஸை அறிவித்தவர் உடைய பின்புலன், அவர் எவ்வளவு பெரிய சேவைகளை இஸ்லாத்துக்காக செய்திருக்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதரோடு இணைந்து என்பதையெல்லாம் அறிந்து தெரிந்து ஹதீஸை நாங்கள் படிக்கும் பொழுது அது மேலும் சிறப்பு மிகுந்ததாக இருக்கும் என்ற விடயத்தையும் கூறி மற்றும் ஒரு சஹாபியினுடைய வாழ்க்கை குறிப்பு சம்பந்தமான பாடத்தில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.